நேரலை, வீடியோ, கருத்துகள் உள்ளிட்ட தமிழ் உள்ளடக்கங்கள் டிக்டாக் விதிமுறைகள் மற்றும் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்க்கு ஏற்ப உள்ளதா என கண்காணிக்கும் பொறுப்பில் உள்ள மொடிரேட்டர்ஸ்களை அதிகரிக்கும் விஷயத்தில் டிக்டாக் நிர்வாகம் மிகவும் மெத்தனமாக செயல்படுகிறது. இது தமக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சேல் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு சமூக ஊடக பிரபலம் ஈஷா எனும் ராஜேஸ்வரி அப்பாவு டிக்டாக்கில் பகடிவதைக்கு ஆளாகி உயிரிழந்தது முதல் டிக்டாக்கிடம் அக்கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. பலமுறை கேட்டு பார்த்து விட்டோம், ஆனால் இதுவரை டிக்டாக்கிடம் இருந்து பதிலே இல்லை என்றார் அவர். இந்நிலையில் அந்த வீடியோ பகிர்வு தளத்தில் இந்திய சமூகத்தை உட்படுத்திய பகடிவதை புகார்களை தாம் தொடர்ந்து பெற்று வருவதாகவும் ஃபாமி ஏமாற்றம் தெரிவித்தார். இவ்விஷயத்தில் தொடர்ந்து அலட்சியம் காட்டினால் டிக்டாக் நிர்வாகத்தின் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர வேறு வழியில்லை. எத்தகைய நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை எம்சிஎம்சி எனப்படும் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையத்திடமே விட்டுவிடுவதாக அவர் கூறினார். புக்கிட் அமானில் நடத்திய சிறப்பு செய்தியாளர் கூட்டத்தில் ஃபாமி அவ்வாறு கூறினார். மித்ராவின் ஈராயிரத்து இருபத்தைந்து தனியார் பாலர்பள்ளி மானிய திட்டத்தின் கீழ் ஐயாயிரம் மாணவர்கள் பயன்பெற ஏதுவாக பத்து மில்லியன் ரிங்கேட் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பி போர்ட்டி குடும்பங்களைச் சேர்ந்த மலேசிய இந்திய குழந்தைகளுக்கு தரமான முழுமையான பாலர் கல்வி வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்காக அனாபிந்தார் நிகாரா கெமிலாங் திட்டத்தின் கீழ் இந்த மானியம் வழங்கப்படுகிறது. நிதிக்கு விண்ணப்பித்த நூற்றி எழுபத்தி எட்டு பாலர் பள்ளிகளில் கடுமையான பரிசீலனைக்கு பிறகு நூற்றி எழுபத்து மூன்று பாலர் பள்ளிகளின் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட சம்பவங்களுக்கு போதுமான ஆவணங்கள் இல்லாததும் காரணம் என பிரபாகரன் விளக்கினார்.
ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மித்ரா மூலியமாக கிடைக்கிற நிதி, அரசாங்கம் மூலியமாக கிடைக்கிற நிதியில் அவங்க எஜுகேஷனை சப்சிடைஸ் பண்ணி இலவசமாக சாப்பாட்டும் அவங்களுக்கு கிடைக்கிது. ஸோ அவங்களோட ஃபீஸும் நம்ம கொடுக்குறோம், அவங்களோட சாப்பாட்டு பொருட்கள் ஐம்பது வெள்ளி கொடுக்குறோம் ஒரு மாதத்துக்கு. So let's say Klang வேலி கிளாங் வேலியில் ஒரு தடிக்காக்கு ஃபீஸ் நூற்றம்பது வெள்ளினா எங்களோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி நூற்றம்பது வெள்ளி ஃபீஸ். அந்த நூற்றம்பது ஃபீஸ் ஃபீ நூற்றம்பது வெள்ளி ஃபீஸ் ப்ளஸ் ஃபிஃப்டி ரிங்கெட் மக்கானன். ஸோ இப்போ let's say rural ஏரியாவில் அந்த ஃபீஸ் நூறு வெள்ளி வருதுன்னா அதை தான் நம்ம தந்து பண்ணுறோம். Because ஆரம்ப காலத்தில் வந்து ஃப்ளாட் ரேட்டாக கொடுத்து பல பிரச்சனைகளை சந்திச்சிச்சு ஆடிட் நெகாரா. ஸோ அதனால எங்களுக்கு கரெக்டான சட்டத்திட்டங்களை சொல்லி பாலர் பள்ளிக்கு கேபிஎம் வழங்குற ஃபீ படி தான் ஃபாலோ பண்ணி ஆகணும்ன்ட்டு எங்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ இந்த விஷயம் ரொம்ப ஸ்மூத்தாக போகுது, ஒரு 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 பிரச்சனையும் இல்லாமல். ஒரு மாத காலம் கொடுத்துருந்தோம், அதில் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த filtration process,
We we extend another month.
ரெண்டு மாசமா அப்ப ரெண்டு மாசம் வழங்கியிருந்தாங்க மித்ரா. அதுக்கு ஆக்சுவலி இந்த தடிக்கா தடிக்கா நிர்வாகம்லாம் அது அந்த விஷயத்துல புதுசு இல்லை. அவங்க பல வருஷம், ஒருத்தவங்க ரெண்டு வருஷம், ஒருத்தவங்க மூணு வருஷம், இதுலேயே அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஸோ எங்களுக்கு அவ்வளோ டிஃபிகலாக இல்லை.
ஒதுக்கப்பட்ட பத்து மில்லியன் ரிங்கேட்டில் ஏழு மில்லியன் ரிங்கேட் நிதி அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. எஞ்சியவை உதவி தேவைப்படும் தனியார் பள்ளிகளுக்கு பரிசீலிக்கப்படும் என்றார் அவர். இந்த மானியங்கள் எந்த வகையில் மாணவர்களை சென்றடையும் என்பதையும் அவர் விளக்கினார். மானியம் கிடைத்த மாணவர்கள் மற்றும் பாலர் பள்ளிகளின் பட்டியலை செப்டம்பர் எட்டு முதல் மித்ராவின் இணைய அகப்பக்கத்தில் சரிபார்க்கலாம். மானியம் கிடைத்த மாணவர்களிடம் இருந்து கல்வி கட்டணம் வசூலிப்பதாக சில தனியார் பாலர் பள்ளிகள் மீது புகார்கள் வருவது குறித்தும் பிரபாகரன் கருத்துரைத்தார்.
ஸோ இந்த இந்த புகார் வந்து நம்மளுக்கும் நிறைய வந்திருக்கு. அதாவது இந்த மித்ரா மூலியமா ஃபீஸ், ஃபுல் ஃபீஸ் கிடைச்ச மாணவ மாணவிகளுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்கன்னு அந்த மாதிரி வந்து என்கிட்ட ஒரு ஆடுவான் வரல, ஆனால் மித்ரா கிட்ட வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக மித்ரா வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. சில தடிக்காக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அவங்களும் அந்த அந்த ஃபீஸை திருப்பி பேரண்ட்ஸ் கிட்டே ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த விஷயம் இன்னும் நடந்துச்சு கண்டிப்பாக நம்ம தெரிவிக்கலாம்.
இவ்வேளையில் வரலாற்றில் முதன்முறையாக மித்ராவின் அடைவு நிலை அறிக்கை தனது தனிப்பட்ட முயற்சியில் வெளியிடப்படுவதாகவும் பிரபாகரன் அறிவித்தார். வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய அனைத்து விவரங்களும் அதில் இடம்பெற்றிருப்பதாக அவர் கூறினார். தற்போதைக்கு ஐநூறு பிரதிகள் அச்சிடப்பட்டுள்ளன. தேவைப்படுவோர் மித்ராவை நாடலாம் என்றார் அவர்.
The most awaited and Malaysia's largest indoor Deepavali Expo, Colors of Indiaவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், Southeast Asia Deepavali Festival and Trade Expo, Sutera Mall, Johor பாருவில் மூன்றிலிருந்து ஏழு செப்டம்பர் வரை இருநூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்கள், சாரி, பஞ்சாபி சூட், லேங்கா என குர்தா, வேட்டி, டிசைனர் ஷர்ட் என கோலிவுட், பாலிவுட் புட்டிக் கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், கோலாகலமான தீபாவளி ஷாப்பிங் எக்ஸ்போ, சுத்ரா மால், ஜோஹர் பாருவில்.
மலேசியாவில் ஓய்வு பெற்ற பின் அதிகாரப்பூர்வமாக தத்தெடுக்கப்பட்ட முதல் கே ஒன்பது மோப்ப நாயாக கோரன் வரலாறு படைத்துள்ளது. கோரன் சேக் குடியரசில் இருந்து ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டு கடந்த ஆறு ஆண்டுகளாக அரச மலேசிய போலீஸ் படையில் சேவையாற்றியது. தற்போது எட்டு வயதாகியுள்ள இந்த மோப்ப நாய்க்கு இடுப்பு எலும்பு பிரச்சனை இருந்த போதிலும் விசாரணைகளில் சிறப்பாக செயல்பட்டது. கடந்த ஆண்டு கெடா பாலிங்கில் நடந்த கொலை வழக்கில் சந்தேக நபரின் உடையை கண்டுபிடித்து அவரை கைது செய்ய உதவியது இதன் மிகப்பெரிய சாதனையாகும் என இதுநாள் வரை அதனை பராமரித்து வந்த கொலமுடா போலீஸ் நிலையத்தை சேர்ந்த கோப்ரல் எம் சிவபாலன் கூறினார். ஓய்வு பெறும் நிகழ்வில் கோரன் அதிகாரப்பூர்வமாக செல்லப்பிராணியாக தத்தெடுக்கப்பட்டது. இதன் புதிய பராமரிப்பாளர் பேரா மாநிலத்தின் கடும் குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டர் லீ ஷிங்வே ஆவார். இனி கோரன் வீட்டில் சுதந்திரமாக சுற்றியும் வெளியே நடைபயிற்சி செய்தும் வாழும். அது கூண்டில் அடைக்கப்பட மாட்டாது என்றார் அவர். உள்துறை அமைச்சின் ஒப்புதலுடன் நடத்தப்பட்ட இந்த தத்தெடுப்பு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் தொடங்கிய கே ஒன்பது பிரிவின் வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகிறது.
படப்பிடிப்புக்காக நடுக்கடலுக்கே காரை கொண்டு சென்ற சமூக ஊடக பிரபலம் ஒருவரை மலேசிய கடல்சார் அமலாக்க நிறுவனம் கொலத்திருங்கானுவில் கைது செய்துள்ளது. பீடோங் தீவு அருகே கொலத்திருங்கானுவின் வடமேற்கே பதினாறு கடல் மைல் தொலைவில் நேற்று மாலை ஆறு மணிக்கு அந்நபர் கைதானார். பயணிகள் படகால் இழுத்து செல்லப்பட்ட மேடையில் காரை வைத்த அந்நபரின் செயல் அப்பட்டமான வணிக கப்பல் சட்டமீறல் என தெலுங்கானு கடல் அமலாக்கத்துறையின் இயக்குநர் கேப்டன் ஹமிலுடின் சே அவாங் கூறினார். அந்த மிதவை மேடை பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் கட்டப்பட்டுள்ளது. இது பணியாளர்கள், பயணிகள் மற்றும் பிற நீர் பயனர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றார் அவர். செல்லுபடியாகும் உரிமம் இல்லாமல் இயக்கியதற்காக படப்பிடிப்புடன் வந்த மற்றொரு படகும் தடுத்து வைக்கப்பட்டது. உள்ளூரை சேர்ந்த அந்த சமூக ஊடக பிரபலம், பணியாளர்கள் மற்றும் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வயதுடைய பயணிகளும் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
போர்டிக்சனில் கார் ஒன்று ஆற்றில் விழுந்ததில் ஒன்பது வயது சிறுவன் உயிரிழந்ததோடு அவனது தங்கையும் பெற்றோரும் மீட்புப் படையினர் மற்றும் பொதுமக்களின் உதவியோடு காப்பாற்றப்பட்டனர். இன்று காலை நெகிரி செம்பிலான் போர்டிக்சன் தஞ்சோங் ஆகாஸ் பாலத்தில் உள்ள ஆற்றில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. நிசான் தியானா கார் சம்பந்தப்பட்ட சாலை விபத்தில் அக்கார் ஆற்றில் விழுந்தது குறித்து இன்று காலை மணி பதினொன்று நாற்பத்தி நான்கு அளவில் மாநில தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறைக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு சென்ற நீர்மீட்பு குழுவினர் பிற்பகல் மணி ஒன்று நாற்பத்தி ஏழு அளவில் சிறுவனின் உடலை மீட்ட போதிலும் அவன் இறந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. அதற்கு முன்னதாக அச்சிறுவனின் எட்டு வயது சகோதரி நண்பகல் மணி ஒன்று இருபத்தி எட்டு அளவில் ஆற்றில் மூன்று மீட்டர் ஆழத்தில் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். நாற்பது வயது மதிக்கத்தக்க அவர்களது பெற்றோர்கள் பொதுமக்களின் உதவியோடு மீட்கப்பட்டனர். அந்த காரை அச்சிறுவர்களின் தந்தை ஓட்டி சென்றதாகவும் அக்கார் இதர வாகனங்களுடன் விபத்தில் சம்பந்தப்படவில்லை என அறிவிக்கப்பட்டது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.